Madurai மண்ணில் மண் வாங்க ஒரு பொன்னான வாய்ப்பு. ஐந்தே லட்சத்தில் வீட்டு மனை. <laughs>
மன்னா, குறைந்த விலையில் மன்னா.
எமரால்ட் சிட்டியில் மனை வாங்கினால் அரண்மனை வாழ்க்கை. <laughs> ஒன்றல்ல இரண்டல்ல இருபதுக்கும் மேற்பட்ட வசதிகள். ம், Madurai என்றால் மல்லி. எமரால்ட் சிட்டியில் தருவார்கள் பரிசுகளை அள்ளி.
ஆம், குலுக்கல் முறையில் கலக்கல் ஆஃபர்.
அண்டை நாட்டு மன்னர் அர்னால்டு கூட எமரால்டில் இடம் வாங்கி விட்டார் என்றால் பாருங்களேன். நீங்கள்
Madurai யில் ஐந்து லட்சத்திற்கு மனை வாங்க கடைசி வாய்ப்பு.
Madurai மக்களுக்கு ஒரு நற்செய்தி. Madurai மண்ணில் வெறும் ஐந்து லட்சத்திற்கு மனை வாங்க பொன்னான வாய்ப்பு. EMERALD CITY Madurai திருமங்கலத்திலிருந்து பத்து நிமிட தூரத்தில் Madurai Rajapalayam N H seven forty four தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. அனைத்து வசதிகளும் அக்கம் பக்கம். உடனே விலையேறும் மனைகள். பிரமிக்க வைக்கும் என்ட்ரன்ஸ் ஆர்ச், அருமையான சிமெண்ட் ரோட், அழகான பூங்கா, இருபதற்கும் மேற்பட்ட வசதிகளுடன் Madurai யில் ஐந்து லட்சத்தில் மனை வாங்க கடைசி வாய்ப்பு. உடனே அலையுங்கள். EMERALD CITY.